நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய பயிற்சியாளரான ஸ்டீஃபன் Fleming வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சமீப காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா Yo Yo Test அப்படிங்கிறது இந்திய வீரர்கள் வந்து அச்சுறுத்தின ஒரு டெஸ்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, ரோஹித் சர்மாவே யோயோ டெஸ்ட்டில் ஒரு முறை ஃபெயில் ஆகி தான் பாஸ் பண்ணார். ரோஹித் சர்மா, ரெய்னா, அம்பத்தி ராயுடு இந்த மாதிரி வயதான வீரர்கள்லாம் வந்து அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட யோயோ டெஸ்ட்டு வந்து ஆர்சிபி, மும்பை இந்தியன்ஸ் இது மாதிரி CSK தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அணிகள் எல்லாருமே வந்து அவங்களுடைய வீரர்களுக்கு வந்து யோயோ டெஸ்ட்டை நடத்தி அவங்களோட உடல் தகுதி வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வந்து கடுமையாக வந்து பயிற்சியெலாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் CSK பொறுத்த வரைக்கும் வந்து அப்படியே மாறுபட்ட ஒரு கருத்து தான் இருக்குது. ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த முறை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரீஎன்ட்ரி கொடுத்தப்ப வயதான வீரர்கள், அங்கிள் வீரர்கள் அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இப்போ இதை பற்றி வந்து Fleming என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் அணியில் வந்து இருக்கக்கூடியது நிறைய வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வயதான வீரர்கள் தான். அதனால வந்து Yo Yo Test அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்களுடைய ப்ராக்டிஸில் வந்து கிடையவே கிடையாது. எங்கள் வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஃபிட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோயோ டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி தான் நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. தேவையில்லாமல் அந்த டெஸ்ட்டை வச்சு வீரர்களை வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க நாங்கள் வந்து விரும்பலை, எங்களுடைய அணி நிர்வாகமும் வந்து விரும்பலை. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் வீரர்கள் வந்து யோயோ டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆடுகளத்தில் அவங்களுடைய திறமையை வந்து ப்ரூஃப் பண்ணால் போதும். உடல் தகுதியையும் தாண்டி அனுபவம் அப்படிங்கிறது கிரிக்கெட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து எங்களுடைய வீரர்கள் அவங்களுடைய அனுபவத்தை வச்சு கண்டிப்பாக நாங்கள் வந்து கப்பை ஜெயிப்போம் அப்படின்னு Fleming வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மற்ற அணிகள்லாம் வந்து யோயோ டெஸ்ட் வைக்கிறப்ப CSK பொறுத்த வரைக்கும் யோயோ டெஸ்ட்டே இல்லாமல் சூப்பராக போன முறை வந்து கப்பை ஜெயிச்சிருக்காங்க. இந்த முறை வந்து கப்பை ஜெயிக்க வராங்க. ஸோ இந்த முறை வந்து CSK ஜெயிக்கிறாங்களா இல்லை வேறு எந்த ஒரு அணி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.